ஹாய் வீவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் நல்லா இருக்கிறீங்களா?
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். அதே மாதிரி நீங்களும் ரொம்பவே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணுமா
இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டீங்கன்னு தானே பார்க்குறீங்க. ஒரு ஷாப்பிங் போக போகிறோங்க.
இங்க போக போகணுமா அண்ணா? இங்க போகணுமா? நான் குடுக்காங்க
Nimda. Dozras tell me.
வாங்க போகலாம். டுவெல் பண்ணுங்க போடுங்க, தாள் பண்ணுங்க, அப்புறம் பாய். ஹாய், இப்போ எங்க போக போறோம்னா கடைக்கு போறோம். கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீட்டில் நாங்கள் பிரித்து பார்க்குறோம்.
இந்த ஷாப்பிங்கில் வந்துட்டு நாங்கள் வாங்குற, ஐ மீன் பர்ச்சேஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த ஷாப்பிங் எதுக்காக இருந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ரைட்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னீங்கன்னா கமெண்டில் டைப் பண்ணுங்கள் எதுக்காக பண்ணியிருக்கோங்கிறத.
போகுமா?
நாங்கள் வந்து எத்தனை பேர் கெஸ்ஸிங்ஸ் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கிறத பார்க்கலாம். வாங்க போகலாம் எல்லாரும் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு.
அங்கே ஷாப்பிங் பண்ணலாம் வாங்க. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு போகலாம்.
ம்
நாங்கள் போகக்கூடிய ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃப்டிக்கு நம்ம வந்து கொடையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடை பார்த்துட்ருக்கோம். எங்கள் வீட்டில் எவ்வளோ கொடை இருந்தாலும் குட்டீஸு அப்போவே கம்பி முறித்து கொடை வேலைக்காக பண்ணிடுவாங்க. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்கிற கொடை அழகாக இருக்குன்ட்டு ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் இருக்குன்ட்டு இதை நாங்கள் ஃபைனலாக செலக்ட் பண்ணிட்டோம். பாப்பாங்க எல்லாத்துக்கும் பாக்ஸு, பவுச்சு, பார்பி எல்லாம் பார்த்தோன்னே எக்ஸைட் ஆகிட்டு ஒவ்வொன்றா அவங்க ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஃபேன்சி கடை வரைக்கும் வந்துட்டு பொட்டு கூட வாங்கலின்னா எப்படிங்கன்னு எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான நீட்டு பொட்டே வாங்கிட்டு போயாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரிப் போகிறதுனால அந்த மேக்கப் கிட்ஸ் எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணுற மாதிரி பேக் எதுவும் என்கிட்ட இல்லை. ஸோ சின்னதாக பவுச் மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட பவுச் கேட்டிருந்தேன். அந்த அக்கா ஒன்றா காமிச்சாங்க. எனக்கு ஃபைனலாக இது பிடிச்சிது. ஸோ நம்மகிட்ட இருக்கிற குட்டி மேக்கப் செட்டுக்கு இந்த பேக்கே போதும்ட்டு எடுத்துட்டோம். அப்போ எங்கள் ஃபேமிலியோட கொழுந்தனார் ஃபேமிலி வந்து மிங்கிள் ஆயிட்டாங்க. ஸோ நாங்கள் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான திங்ஸும் வாங்கினாங்க. அடுத்ததாக நாங்கள் ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. பாப்பாங்க எப்போ போல் அவங்க சேட்டையை ஆரம்பிச்சாச்சு. வண்டியில் உட்காந்து எல்லா பொம்மையும் இடிச்சு இடிச்சு விட்டுருந்தாங்க. நானும் எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃபும் வந்து லாங் டாப் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா அப்படின்னு ஒன்று ஒன்றா வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தோம். இது எது எங்களுக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இது எடுக்கிறீங்களா அதை எடுக்கிறீங்களான்னு. ஃபைனலாக எனக்கு இந்த டாப் பிடிச்சதுனால இதை நான் ட்ரையல் பண்ணி பார்த்துருந்தேன். லாங் டாப்க்கு எனக்கு இது பிடிச்சிருந்தது. சாஃப்ட் ஐஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேறு லெவல் இருந்ததுங்க. இது ஃபுல்லாமே Barbie section, play section, toy section. குழந்தைங்க இதை விட்டு வரவே இல்லை. மாற்றி மாற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாங்க. வெரி எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. எங்கள் பெரிய பொண்ணு உடனே இதெல்லாம் ரிவ்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ டாய்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க, சூப்பர்மேன் இருக்காங்க, பார்பி இருக்காங்கன்ட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகி ஹஸ்பண்ட் வேறு எடுத்து பாய் சொல்லிட்டு இருக்காரு டாக் வச்சு. அப்புறம் ஜீனுக்குன்னு ஒரு டாப் பார்த்தேங்க. இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய் ஹாய்ன்னு நடுவில் நின்று ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸுங்க. அடுத்தது வீட்டுக்காரரும் கொழுந்தனாரும் பார்த்தீங்கன்னா ஷூ செக்ஷன்லேருந்து எந்த ஷூ கரெக்டாக இருக்குன்னு ஷூ செலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வழக்கம் போல் ஷாப்பிங் பண்ணுறவங்கள குழந்தைங்க டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் எல்லாத்துக்கும் முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு பாப்பாங்களுக்கும் டாப் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாப்லாம் மும்பரமாக நானும் என் குழந்தைனாரும் தேடிட்டு இருந்தோம். எங்கள் பாப்பாங்க வந்து கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. இப்போ எல்லாம் பார்த்துட்டு இருக்கையில குழந்தைனாரோட ஒய்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா ஷர்ட்டெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு தேவையான ஷாப்பிங் எல்லாத்துக்குமே எங்களுக்கான பெரிய டாப்பு, அப்புறம் குழந்தைங்களுக்கான டாய்ஸு, டாப்ஸு, ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே வந்து இங்கே ஒரே கடையிலேயே வந்து நாங்கள் ஃபுல்லாக பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு இருந்தோம். எப்பவும் போல் சித்தி அதை எடுங்க சித்தி, இதை எடுங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சஸ்வியும் வந்து அவங்க சித்தியை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு எங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ப்ரீ பர்ச்சேசிங்காக இந்த வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். ஓகே வீவர்ஸ், எதுக்காக நாங்கள் ஷாப்பிங் பண்ணோங்கிறத அப்கமிங் வீடியோஸில் நாங்கள் போடுறோம். எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டிருக்கிற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு ரீச் ஆகும்.